அக்கா, அண்ணன், தம்பி, நான். அப்போது அப்போ அப்பா இறந்தோடனே அப்புறம் அவங்க அவங்களுக்கு வெளியில் வேலை கிடச்சதுனால போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறு. அப்புறம் அம்மா வந்து தான் என் கூடயே இருக்கிற சூழ்நிலை. அம்மா தான் என்னை பார்த்தாகணும். ஃபுல்லாகவே எல்லா இதுக்குமே எனக்கு வந்து ஹெல்ப்பு கூட இதாக இருக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கோடைய எங்களுடைய எல்லாத்துக்குமே அந்த ஜபமாலையும் மரியன்னையோட இதையும் மற்ற எங்கள் பங்கு மக்களும் பங்கு தந்தை ஒவ்வொரு தந்தையானவர்கள் வரும்போதும் எங்கள் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்து, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர்கிட்ட நீங்கள் வந்துட்டு எப்பவும் நம்பிக்கை இழக்காத இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டு எங்கள் பங்கில் வந்துட்டு கோனூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஆரோக்கிய மாதா சபை கட்டினாங்க. அந்த இடத்துல அப்போ வந்து எனக்கு அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்பைனல் கார்டு இது பண்ணணுன்னா அந்த ஆப்ரேஷன் எப்போ பண்ணாங்களோ அப்போ இருந்து வீக்லி வீக்லி வந்துட்டு அந்த வாமிட்டு, தலைவலி, இந்த இது வந்துகிட்டே இருக்கும். அப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், இல்லைம்மா உன் லைஃப் இருக்கிற வரைக்கும் அதை எடுத்துகிட்டு தான் ஆகணும், ஒன்றும் இது பண்ண முடியாதுன்னு. அப்பப்போ அப்பா இருக்கிற வரைக்கும் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவாங்க, செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் இறந்த உடனே என்னைய டாக்டர்கிட்ட அடிக்கடி கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் இல்லை. அப்போ வந்து அம்மா தான் வந்துட்டு என்னால் உன்னைய பராமரிக்க தான் முடியும், அடிக்கடி உன்னை என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னாங்க. அப்போ வந்து அந்த மாதாவுடைய கோர்னு கோனூரில் வந்து பௌர்ணமி ஆனால் வந்துட்டு ஜப வழிபாடு நடக்கும். அந்த டைமு அன்னைக்கு மாத்திரை எடுத்துகிட்டு தான் போகிறேன். அங்கே ரொம்ப பெயின் ஜாஸ்தி ஆக ஆக வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எனக்கு ஒரு மாதிரி இதாக இருந்தது. போய் மாதா கிட்ட வச்சுட்டு, அம்மா நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிற தாயின்னு சொல்கிறாங்கல்ல, இதோ உன் தாயின்னு ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அப்பா அம்மா எல்லாமே நீங்கள் தான், அம்மானால பராமரிக்க பார்த்துக்க தான் முடியுன்றாங்க. என் உடல் வலியை யார் தாங்குவா, என்னை யார் என் கூட்டு போவா? அதனால் இத்தனை பேர் வந்து சாட்சி சொல்கிறாங்கல்ல பௌர்ணமி எப்போ, ஆனால் நீங்கள் எனக்கு வந்து சுகம் கொடுக்க உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சேன். அப்போ வந்து மாதா வந்துட்டு இனி இந்த அந்த அங்கே இருக்கிற அந்த மலர்களை காமிச்சாங்க. எல்லாரும் மாலை போடுவாங்க, இந்த மலரை நீ எடுத்துகிட்டு போய் நீ இது பண்ண அப்படிங்கிற மாதிரி. அந்த நேரத்தில் அந்த மாத்திரையை அங்கேயே போட்டுட்டு இனிமேல் நான் மாத்திரை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலரை தான் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போனதும் கிடையாது, மாத்திரை சாப்பிட்டதும் கிடையாது, எந்த ஒரு இதுக்குமே அம்மா பார்த்துக்கிறாங்க. அப்புறம் அந்த பௌர்ணமி இதுனா நான் விட மாட்டேன், எப்படியாவது நம்பிக்கையோடு கிளம்புவேன். அப்போ ஒரு நாள் கூட எல்லாம் ரெடி ஆகிட்டேன், மழை வருது. அம்மா என்னன்னாங்க, இல்லை யாரும் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, போக முடியாது அப்படின்னாங்க. ஆனால் அப்போயும் டக்குன்னு எங்கள் பங்குலேருந்து ஒருத்தர் கார் வந்ததால தீபா நீ ரெடியாக நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னோட அந்த நம்பிக்கை, மாதா என்னை எப்படி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, விட மாட்டாங்க அப்படிங்கிறத கூட்டிகிட்டு போனாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இப்படியே அடிக்கடி வந்து அந்த பௌர்ணமி போவேன், மக்களை சந்திப்பேன். வீட்டில் வந்து பரிந்துரை ஜெபம் அதிகமாக பண்ணுவேன். எங்கள் பங்கு எல்லாருமே எல்லாம் வர்றவங்க ஒவ்வொருத்தரும் அந்த பரிந்துரை ஜெபத்துக்காக கொடுப்பாங்க. வீட்டில் பரிந்துரை ஜெபம் ஜெபமாலை செய்வேன். இந்த சூழ்நிலையில் வந்து க எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துட்டு அங்கே உட்காந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு அடிக்கடி சுகர் பிபி இருக்கிறதுனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியல. அப்போ எனக்கு மாதா கிட்ட உட்காந்துட்டு, ஏன் நான் இப்படி இருக்கிறேன் எனக்கு தெரியல, எனக்கு வந்துட்டு எனக்கு இந்த இதே வாழ்க்கையே வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட்டுட்டு கேட்டேன். அப்போ அவங்க என்ன நாங்கள் இல்லை அம்மா வந்து சொல்கிறாங்க, அந்த ஆரோக்கியமாக தான் வந்துட்டு அப்போ என்கிட்ட உள்ளுணர்வாக சொல்கிறாங்க, உன்னால் முடியும், நீ வந்து உன் கையில் இருக்குது, நீ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளவளாக மாறுவ, உன் கைக்குள்ளே தான் இருக்குது இருக்குன்னா. என் கைக்குள்ளே ஒன்றுமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? ஒருத்தருடைய உதவி இல்லாமல் எனக்கு சாப்பாடு கூட பிசைஞ்சு கொடுத்தாதான் என்னால் ஸ்பூன் வச்சு கொடுத்தாதான் சாப்பிட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன மாதாவை பண்ணுவேன்? என் கை மூலியமா என் கை மூலியமாக யாருக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும்? ஒன்றுமே முடியாது அப்படின்னு கேட்டேன். அப்பா அவங்க வந்து அந்த ஃபோன் வந்து எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இது வந்துட்டு அது அந்த கொரோனா டைம் முன்னாடியே மாதா எனக்கு அறிவித்த காட்சி. அப்புறம் சரி இந்த ஃபோன் மொ மொபைல் மூலிமா நம்ம எவ்வளோ வந்து தீமைகள் எல்லாம் எத்தனையோ வேஸ்ட்டு காரியங்களெல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது மாதா வந்து ஏன் இதை உள்ளங்கைனா அப்போ மா ஃபோன் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி இந்த மொபைல் மூலிமா வந்துட்டு எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஹிந்து பிள்ளைங்களும் சரி, எங்கள் பங்கில் இருக்கிற குழந்தைங்களையும் சரி, அவங்களையெல்லாம் நான் வந்துட்டு ஃபோன் மூலிமா வந்து ப்ரேயருக்கு இந்த மாதிரி வாங்க அப்படின்னு. அப்போ எல்லாம் சிரித்தாங்க, ஃபோனில் வந்துட்டு ஜபமா வேண்டாம் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அந்த லாஸ்ட்டு அந்த அந்த இயர் லாஸ்ட்லேயே கொரோனா டைம் வந்து எல்லாமே ஃபோனில் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைம் தான் வந்துட்டு அப்போ அந்த குழந்தைங்க வந்து ஜபம் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஜபம் சொல்லிட்டு அப்போ வந்து அதுக்கு அந்த பேரையும் கொடுத்தாங்க. அந்த குரூப்புக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து ஐஜேபி டீம் வை, குழந்தை இன்ஃபேன்ட் ஜீசஸ் ப்ரேயர் டீம் அப்படின்னு வச்சுட்டு அந்த அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களும் மற்றவங்களுக்கும் ஜபமாலையும் மற்ற இதுவும் சொல்லி தந்துட்டு ப்ரேயரும் பண்ணுவோம். அந்த சூழ்நிலையில தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் அது வந்து இன்னமும் அவங்க சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிறிஸ்மஸ் டைம்லேயும் அப்புறம் ஒவ்வொரு கிறிஸ்மஸ் டைம்லேயும் குழந்தைங்க வந்துட்டு எல்லாருமே வருவாங்க. பக்கத்தில் அந்த அந்த ஒவ்வொரு அந்த குரூப்பில் வந்து நான் வந்துட்டு பைபிளோடைய வார்த்தைகள் ஒரு நாளைக்கு ஒரு வார்த்தை அனுப்புவேன். அதை வந்து பிள்ளைங்க நோட்டில் எழுத சொல்லுவேன். அப்படி எழுதுனதில் புதிய ஏற்பாடு வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை அனுப்பி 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 அந்த திருப்பாடலில் ஆரம்பித்தோம். அது முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி அந்த நோட்டில் வந்து எழுத சொல்லுவேன். நீ அந்த அந்த ஒரு இது வந்து இது எல்லாமே மாதாவுடைய அந்த தூண்டுதல் கொடுத்தாங்க. ஆனால் வீட்டில் வந்துட்டு என்ன பண்ணீங்கன்னா, எனக்கு இதுதான் இதோட இதுதான் செஞ்சுட்ருப்பேன். ஆனால் அவ்வளவும் அவங்க வந்து அம்மாவுடைய இதில் வந்து கேரிங் எடுத்து என்னை அப்படி பா பார்க்குற தன்மையிலையும் போன வாரத்தில் கூட எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அவங்க ரொம்ப காய்ச்சலாக கிடந்தப்போ கூட அம்மா ரொம்ப முடியல. அப்போ ஃபாதருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மாவுக்கு ரொம்ப முடியல ஃபாதர் அப்படின்ட்டு. அப்போ எங்கள் பங்குலேருந்து எல்லா மக்களும் வந்து பார்த்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்க ஒரு டைம் ஃபுல்லாக காய்ச்சல் வந்துட்டு எழுந்திருக்கவே மாட்டேன்னுட்டு இருந்தாங்க. அந்த டைம் அந்த குழந்தைங்க வந்து எட்டரை மணி ஆனால் ஜபமாலை சொல்கிற டைம். இன்னும் அந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து ஜபமாலை அந்த எட்டரை மணிக்கு பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ஜபமாலை சொல்லுவோம். அப்போ ஜபமாலை என்னால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் பண்ண முடியல அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் வீட்டில் பக்கத்துலேயே ஒரு எட்டு எட்டரை மணி ஆனால் நைட்டு ஜபமாலை சொல்லுவோம். எட்டே கால் மணிக்கு நல்லா ஒரு இவ்வளோ பெரிய தேள் வந்து பெருசாக பெரிய தேள் வந்து அப்படியே நிற்கிது. அப்புறம் நான் என்னென்ன, அம்மா காலையிலேருந்து சாப்பிட்றது கூட எழுந்திரிக்கல, எதுக்குமே எழுந்திரிக்கல. அம்மா அம்மா நான் என்ன அப்படின்னாங்க. அம்மா பக்கத்தில் ஒரு தேள் வந்துருக்குமா பெருசாக அப்படின்னு. அப்படி இருந்து அந்த அவங்களுக்கு எங்கேருந்து தான் அந்த பலன் வந்துச்சுன்னு தெரியல. ஐயோ பிள்ளைக்கு ஆபத்துன்னு எழுந்திரிச்சு பார்த்த உடனே அவ்வளோ பெருசு, ஐயோ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு அப்போயும் அந்த மாதாவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பாடல் தொண்ணூத்தொன்று சொல்லிட்டு அவங்களே எடுத்து அந்த குச்சியில் எடுத்து அதை நான் இது பண்ணாங்க. ஒவ்வொரு டைம்லையும் எங்களுக்கு ரெண்டு பேர் தனியாக தான் இருக்கோம் வீட்டில் மாதாவுடைய துணையினால். அதுக்கு எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்து அந்த வீட்டில் கூட ஒரு கெபி வந்து கட்டியிருக்கோம். நான் அது நான் எனக்கு அந்த வார்த்தை வந்து நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படியே நிகழட்டும், அதே எனக்கு காண்பிச்சாங்க. அது ஒவ்வொரு நாளும் அந்த இறைவார்த்தையும் மாதாவும் எங்களுக்கு இன்னும் நிறைய அந்த குழந்தைங்களுக்காக செய்கிற அந்த ஊழியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பங்கு மக்களும் வர ஒவ்வொரு தந்தையானவர்களும் எங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாகவும் மன ஆறுதலாகவும் எங்களுக்காக ஜெபமாலை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்காக டெய்லி நாங்கள் இன்னமும் அந்த நன்றி அறிதலோடு ஜெபமாலை சொல்லிகிட்ருக்கோம். இறைப்பணி தொடர்ந்து நடக்க மாதா தான் எங்களை வழி நடத்துகிறாங்க. அன்னையின் சீடர்களாக நாமும் அனைவரும் வாழ்வோம். பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க.